Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 4ஆம் நாள் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஆடியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை கண் திருஷ்டி விலக ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். கண் திருஷ்டி விலகிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண் திருஷ்டி விலக இந்த பரிகாரத்தை முறையாக செய்து பயன்பெறுங்க. ஆடியில் வரக்கூடிய ஞாயிறு வந்து அற்புதமான ஞாயிறுங்க. இந்த ஞாயிறு நாளை நாள் கார்த்திகை விரதமாக சேர்ந்து வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆடியில் வரக்கூடிய ஞாயிறில் கண் திருஷ்டி விலக இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்தால் பலிக்கும் என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்தில் சூரியன் வந்து கடகராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, ஆடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீக சக்தி நிரம்பி வழியும். அதனால் இந்த ஆடியில் செய்யக்கூடிய எல்லா பரிகாரமும் உடனடியாக பலிக்கும். அதுலேயும் ஆடியில் ஞாயிறில் இந்த கண் திருஷ்டியை விலகிறதுக்கு இந்த பரிகாரம் செய்தால் உடனே பலிக்கும். இருக்கிறதுலே மெயினான ஒரு திருஷ்டி என்னென்னா கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலும் படலாம், கல்லடி பண்ணக்கூடாது என்ற ஒரு பழமொழி இருக்கும். அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கண் திருஷ்டி ரொம்ப மோசமான ஒரு இது. அந்த கண் திருஷ்டி விலக நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணி உங்களுக்கு எதுவுமே நடக்கலைனா கூட ஆடி ஞாயிறில் நாளை நாள் இதை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களோட கண் திருஷ்டி எப்பேற்பட்டதாக இருந்தாலும் விலகும். சரி வாங்க, கண் திருஷ்டி விலக என்னடா பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்படுவதற்கு காரணமே அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி தான். பொல்லாத கண் திருஷ்டி வாழ்க்கையில் உங்களை புதக்குழியில் கூட தள்ளி விடுற அளவுக்கு கண் திருஷ்டி மோசம். நன்றாக போய்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சங்கடங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் வருகிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் இந்த கண் திருஷ்டி மட்டும்தான். இதுநாள் வர நன்றாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை பயணம் திடீரென கடந்த சில நாட்களாக பிரச்சனையாகவே போய்கொண்டிருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். வேலையில் பிரச்சனை, செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை, பணத்தை கொடுத்து விட்டு ஏமாந்து விட்டீர்கள், பணத்தை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியவில்லை, கடன் தொல்லை, தொழிலில் முதலீடு செய்த பணத்தை மீண்டும் எடுக்க முடியவில்லை, வேலையில் என்னதான் முயற்சி செய்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கவில்லை, குடும்பத்தில் தினம் தினம் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை சரியாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. உங்களுக்கு நீங்களே இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. சரி, பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஒரு வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு வெள்ளை காட்டன் துணி நமக்கு பரிகாரத்துக்கு தேவை. ஒரு வெள்ளை காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. அதில் 3 வரமிளகா, 3 சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகு, 1 ஸ்பூன் வெண்கடுகு, இதை 3 பொருட்களையும் வைத்து விட்டு சின்ன முடிச்சாக அந்த வெள்ளை காட்டன் துணியை கட்டி கொள்ளுங்க. இந்த முடிச்சை கட்டினதுக்கு பின்னாடி உள்ளங்கையில் நீங்கள் வைத்து கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும். முன்னேற்றத்தை தடைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் என் உடம்பை விட்டு வெளியேற வேண்டும். என்னுடைய ஆறா எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் பிரார்த்தனை வைங்க. கையில் இருக்கக்கூடிய முடிச்ச ஒரு மண் அகல் விளக்கில் வைங்க. ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை அதன் மேல் வைத்து நெருப்பில் இந்த பொருளை எல்லாம் சாம்பல் ஆக்கிவிட வேண்டும். இது ஆடி மாதம் நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேலாக செய்யணும். இரவு 9 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, முடிச்ச வட்டி வேண்டிக் கொள்கிறீங்கள, அந்த வேண்டினதுக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளேயே வந்து முடிச்ச வந்து கொளுத்தக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு வெளியே நிலைவாசல் இருக்குல்ல, வெளியே கொண்டு போய் தான் இந்த முடிச்சை எரிக்க வேண்டும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிச்சில் இருக்கக்கூடிய 3 பொருட்களும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றலை எல்லாம் ஈர்த்து நெருப்பில் பொசுக்கிவிடும் என்பதை இந்த பரிகாரத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் ஆர்வம் காட்டவில்லை, சரியாக படிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட அம்மா குழந்தைக்காக இந்த முடிச்சை தயார் செய்து பிள்ளையின் தலையை சுற்றி நெருப்பில் போட்டால் கல்வியில் இருக்கக்கூடிய திருஷ்டியும் அகலும். உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க தொடங்குவாங்க. ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அம்பாளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாறும். ஸோ இந்த ஆன்மீக தாள்களை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இந்த ஆன்மீக தாள்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகையும் வந்திருக்கு. ஸோ இதில் முருகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி முருகர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் முருகர் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்யலாம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஆடி கிருத்திகையில் முருக வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம், நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி 18 போன்ற நாட்கள் எந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததோ அந்த அளவிற்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 முறை கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதில் நாளை நாள் ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்று வருது. அப்புறம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் வருது. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியே ஆடி கிருத்திகை என்றும் அந்த நாளில் தான் பல ஆலயங்களில் சிறப்பு மிகுந்த வழிபாடு நடைபெறும் என்று கூறப்படுது.
இருப்பினும் சில ஆலயங்களில் ஜூலை மாதம் 20ஆம் தேதி நாளை நாள் ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுங்கிறதுனால நாளை நாள்லேயும் நாம் முருகப்பெருமான வீட்டில் எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த வழிபாட்டு முறை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுடைய நினைவாக கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். அவ்வாறு வழிபாடு செய்பவர்கள் பரணி நட்சத்திர நாளில் விரதம் இருக்க ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முழுவதும் விரதம் இருப்பாங்க. மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிகுந்த அபிஷேகங்கள் செய்து நெய்வேத்தியங்கள் வைத்து அவருக்கு முன்பாக 6 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய கவசங்களை மந்திரங்களை கூறி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் என்பது பலருக்கும் இருக்கிறது. ஆக்சுவலி ஒரு சிலர் விரதம் இருக்காமல் வழிபாட்டை மட்டும் செய்வாங்க. ஒரு சிலர் ஆலயத்திற்கு சென்று முருக தரிசனம் ஈடுபடுவாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் முருக வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக கிருத்திகை நட்சத்திர நாளில் பெற முடியும். இந்த முறை ஜூலை மாதம் 20ஆம் தேதி முதல் ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் என்பது வருகிறது. நாளை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் முருகப்பெருமான வழிபாடை நம்ம வீட்டிலேயே வந்து மேற்கொள்ளலாம். வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, வேல், ஓம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பல வகையான அபிஷேகங்களை செய்வதை விட ஒரே ஒரு அபிஷேகத்தை நாம் செய்தோம் என்றால் முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். அது என்ன அபிஷேகம்னா மோர் அபிஷேகம். ஒருவேளை வீட்டில் சில வேல், ஓம் இல்லை என்பவர்கள் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக மோர் சாதத்தை வைத்து வழிபாடு செய்யுங்க. இதோடு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளையும் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஒரு தட்டில் 6 வெத்திலைகள் வைத்து அதில் அகல் விளக்க வைத்து வடக்கு திசை பார்த்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு முருகப்பெருமானுடைய ஓம் சுப்பிரமணியே நமக அப்படிங்கிற இந்த ஸ்பெஷல் மந்திரத்தை 111 முறை கூறி முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வழி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்து முடித்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. எந்த மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முருகனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். அந்த வகையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள் இப்படி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு முருகனுடைய அருள் இன்னும் பல மடங்கு கிடைக்கும். அனைத்தும் நன்மையாகவே நடைபெறும். அதனால் கண்டிப்பாக முருகப்பெருமான நாளை நாள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நாளை நாள் முருகப்பெருமானை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். ஸோ நாளை நாள் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு இரவில் நான் சொன்ன மாதிரி கண்திஷ்டி பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை முருகப்பெருமான் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கண்திஷ்டி பரிகாரமாவது செய்யுங்க.
கண்டிப்பாக நாளை ஞாயிற்றுக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான தகவல்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.